வணக்கம் நண்பர்களே. கல்வித்துறையில் புரட்சியை ஏற்படுத்தி கோடிக்கணக்கான மாணவர்களின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு நிறுவனத்தை பற்றி இன்று பார்க்கப் போகிறோம். இது ஒரு சாதாரண பள்ளி வகுப்பறையில் தொடங்கி உலகளாவிய நிறுவனமாக வளர்ந்த ஒரு பிரம்மாண்ட கதை. ஆனால் அந்த வளர்ச்சி பாதையில் ஏற்பட்ட சில தவறுகளால் அந்த நிறுவனம் இன்று ஒரு எச்சரிக்கை கதையாக மாறியுள்ளது. ஆம், நாம் பேசுவது பைஜுஸ் பற்றிதான். பைஜுஸ் ரவீந்திரன் என்னும் ஒரு தொலைநோக்கு பார்வையாளர் தொடங்கிய இந்த நிறுவனம் இந்தியாவில் கல்வி முறையை மறுவரையறை செய்தது. ஆரம்பத்தில் ஒரு சிறிய வகுப்பறையில் தொடங்கிய பைஜுஸ் விரைவிலேயே ஒரு பெரிய எட்டெக் சாம்ராஜ்யமாக விரிவடைந்தது. அதன் புதுமையான கற்பித்தல் முறைகள் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் கல்வியை எளிதாக்கின. முதலீட்டாளர்களின் ஆதரவுடன் பைஜுஸ் வேகமாக வளர்ந்தது. ஒன்றல்ல, இரண்டல்ல, பல நிறுவனங்களை கையகப்படுத்தி தனது சந்தையை விரிவுபடுத்தியது. இந்த அதிவேக வளர்ச்சியால் பைஜுஸ் நிறுவனம் இருபது இரண்டு பில்லியன் டாலர் என்ற பிரம்மாண்ட மதிப்பீட்டை எட்டியது. இது ஒரு இந்திய நிறுவனம் கண்டிராத மாபெரும் வளர்ச்சி. ஆனால் இந்த மின்னல் வேக வளர்ச்சிக்கு பின்னால் சில சிக்கல்கள் மறைந்திருந்தன. பைஜுஸ் தனது எல்லைகளை மீறி எந்த திட்டமிடலும் இல்லாமல் மிக வேகமாக வளர்ந்தது. சந்தைப்படுத்துதலுக்காகவும் புதிய நிறுவனங்களை கையகப்படுத்துவதற்காகவும் கோடிக்கணக்கான பணம் செலவிடப்பட்டது. ஆனால் இந்த செலவுகள் கட்டுக்குள் இல்லை. இதனால் லாபம் குறைந்து நஷ்டம் அதிகரிக்கத் தொடங்கியது. ஒரு கட்டத்தில் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். நிறுவனத்தின் நிதி நிலைமை பற்றியும் நிர்வாகம் பற்றியும் பல கேள்விகள் எழுந்தன. ஒருபுறம் வெளிப்படைத்தன்மை இன்மை, மறுபுறம் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை இழந்தது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு காலத்தில் இந்தியாவின் பெருமையாக இருந்த பைஜுஸ் நிறுவனத்தை சரிவின் பாதைக்கு தள்ளின. பைஜுஸ் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அதிவேக வளர்ச்சி முக்கியம்தான், ஆனால் அது முறையான நிர்வாகம், நிதி கட்டுப்பாடு மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் இருக்க வேண்டும். இல்லையென்றால் எவ்வளவு பெரிய நிறுவனமாக இருந்தாலும் வீழ்ச்சி நிச்சயம் என்பதை பைஜுஸ் நிரூபித்துள்ளது. இந்த கதை நமக்கு ஒரு பெரிய படிப்பினை. ஒரு நிறுவனத்தை நடத்துவதற்கு வளர்ச்சி மட்டும் போதாது, சிறந்த நிர்வாகமும் பொறுப்பான முடிவுகளும் அவசியம். இல்லையென்றால் வெற்றி தோல்வியாக மாறும். இந்த பைஜுஸ் கதை பற்றி உங்களது கருத்து என்ன? கீழே கமெண்டில் பகிருங்கள். மேலும் சுவாரஸ்யமான வணிக கதைகளுக்கு The Founder Files Tamil பக்கத்தை பின்தொடருங்கள்.